ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ரோட்டுக்கும் ஸ்டேஷனுக்கு உள்ள தூரத்தை பாருங்கள், அவ்வளோ பெருசு. அவ்வளோ வரைக்கும் மண்ணை ஏற்றி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு லைனு, லூப் லைனு, இது மெயின் லைனு. ஸோ இங்கே வந்து ஃபுல்லாக ஒர்க்கு எல்லாமே முடிச்சுட்டாங்க. ஸோ இங்கேருந்துனா ட்ராக் பிரிஞ்சு ஃபஸ்ட் லைனுக்குள்ளே வரப்போகுது. அதில் வேலைகள் பாக்கி இருக்குது. இப்போ இங்கே மெயின் லைன் ஃபுல்லாக முடிச்சுட்டாங்க. அப் டு சூரக்குடி வரைக்கும் நான் வேலை நடந்துகிட்ருக்கு, அந்த ரயில்வே கேட் வரைக்கும். ஸோ அதுதான் Tirunallar ரயில்வே ஸ்டேஷனு. ஸோ அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ninety five percentage work complete ஆகிடுச்சு. ஸோ இப்போ துரு ரயில் வரத்துக்காக வேலைகள் மும்முரமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதத்துக்குள்ளேயே எல்லா ஒர்க்கும் முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக இங்கே ட்ரெயின் சர்வீஸு சிஆர்எஸ் வந்து அநேகமாக மார்ச் மாதம் இருக்கும். இதுக்கப்புறம் பேசஞ்சர் சர்வீஸ் எப்போ ஆரம்பிக்காமல் எல்லாமே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிகிட்டே வரேன். இப்போ பிளாட்ஃபார்மில் மண் நிரப்பும் வேலை நடந்துகிட்ருக்கு அந்த சைடில். ஸோ இங்கேருந்து மண் நிரப்பிகிட்டு இருக்காங்க. ஸோ ட்ராக் ஒர்க் இப்போ நடந்துகிட்ருக்கு. எல்லா ஒர்க்குமே ஆல்மோஸ்ட் நடந்துகிட்ருக்கு.